புதிய தலைமுறை தொலைக்காட்சி மீது சினிமா பைனான்சியர் போத்ரா மான நஷ்ட வழக்கு தொடர உள்ளதாக பேட்டியளித்துள்ளார். தனது குடும்ப பொருளாதார சமூக அந்தஸ்தை சீர்குலைக்கும் வகையில் புதிய தலைமுறையில் செய்தி ஒளிபரப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரு பொய்யான செய்தியை ஒளிபரப்பிய குற்றத்துக்காக புதிய தலைமுறை மீது கிரிமினல் வழக்கும் சிவில் வழக்கும் தொடரலாம் என்று இருக்கிற கூடிய விரைவில் தொடர போகிறேன். நான் பத்து கோடி ரூபாய் கேட்டு கேட்டு தொடரலாம்னு இருக்கிறேன். அந்த பத்து கோடி ரூபாய்க்கு புதிய தலைமுறை அட்ரஸ் பண்ண போகிறேன் நான் இப்போ இன்றைக்கி.
தனது மனைவி துறவரம் பூண்டதை கொச்சைப்படுத்தி செய்தி வெளியிட்டது மனதை பாதித்திருப்பதாக சினிமா பைனான்சியர் போத்ரா குறிப்பிட்டுள்ளார்.
அவர் வந்து என்னோட மனைவி சன்னியாசி ஆனது உண்மை. அவர் சன்னியாசி ஆனதை வந்துட்டு தரக்குறையாக பேசியிருக்கிறாங்க. அதையும் சன்னியாசி ஆகிறது வந்துட்டு ஒரு ஒரு நல்லது தான், சமூகத்துக்கு நல்ல சேவை தான் தவிர அது அது கெட்டது கிடையாது. ஓடி போகிறது தான் கெட்டது தவிர சன்னியாசி ஆகிறது கெட்டது கிடையாது. நானும் நாளைக்கு வந்து சன்னியாசி ஆகலாம் தான் நினைக்கிறேன். நானும் துறவற போடலாம் தான் எனக்கு ஒரு எனக்கும் மனசுக்குள்ள ஆசை இருக்குது.
ஜெயின் சமூகத்தில் தனக்கிருக்கும் மரியாதையை சீர்குலைக்கும் விதமாக புதிய தலைமுறை தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளதாகவும் போத்ரா குற்றம் சாட்டியுள்ளார்.
எனக்கு சொசைட்டி நல்ல பேர் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் இன்றைக்கி என் ஜெயின் கோயிலில் நான் இன்றைக்கி ட்ரஸ்டியாக இருக்கிறேன். எங்கள் ஜெயின் அசோசியேஷனுக்கு ஃபுல்லாகவே நான் இன்றைக்கி ட்ரஸ்டியாக இருக்கிறேன். நான் மகாசங்கள் நான் இன்றைக்கி ட்ரஸ்டியாக இருக்கிறேன். நான் நான் சமுதாயத்தில் நல்ல நிலைமை தான் இருக்கிறத தவிர நான் கெட்ட நிலைமை ஒன்றும் இல்லை இன்றைக்கி. நான் என் குடும்பம் நல்ல நிலைமை தான் இருக்குது இன்றைக்கி. யாரும் கெட்டதை சொல்ல முடியாது என் குடும்பத்தை பற்றி. ஆனால் என் குடும்ப சமுதாயத்தில் ஒதுக்கி வச்சிருக்கான்னு சொல்கிறாரு. என்னமோ அவர் வந்து நேராக பார்த்த மாதிரி சொல்கிறாரு.